Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு ரொம்பவே சூப்பராக ஒரு கிரேவி செய்ய போகிறேங்க. அந்த கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை இந்த மாதிரி தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு காலிஃப்ளவரில் புழு பூச்சி ஏதாவது இருந்தால் அது போயிடும். அதுக்காக தான் தண்ணி நல்லா சூடானவுடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை அதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுட்டு இந்த தண்ணியை வடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம திரும்ப க தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இன்னொரு கடாய் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பட்டை சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க. இப்போது நான் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டியிருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவி ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது ஒரு பெரிய தக்காளி ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளியை நம்ம அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கிரேவி திக்காக வர்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினோன்னா நம்ம மசால் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு தாங்க நான் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும், ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம உடனே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இல்லைன்னா மசாலா நம்மளுக்கு அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். சும்மா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மசாலா நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வேகட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம காலிஃப்ளவரை வடித்து வச்சுருக்கோம்ல, அந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வதங்கின உடனே நம்ம இதில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாங்க. அதுவும் டேஸ்ட் ஒன்று போல் தான் இருக்கும். இந்த தேங்காய் பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு சிம்மிலே வச்சு நல்லா காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், வெந்துருச்சு காலிஃப்ளவர். இப்போ லாஸ்ட்டாக மல்லிச்செடி தூவி ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸுக்கு கிட்ஸுக்கெலாம் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பொரித்து கொடுக்காம இந்த மாதிரி கிரேவியாகவும் பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.